அந்த கொடியை வந்து வெட்டி விட்டுரும், பட்டு போயிடும். மாறாக நம்ம என்ன பண்ணா பெரும்பாலும் தென்னை மரம் ஏதாவது ஒரு பக்கம் சாஞ்சிருக்கும். இப்படி சாஞ்சிருக்குன்னு பாருங்க, இந்த இடத்துல கொடி ஏற்றணும். இப்போ இந்த இடத்துல கொடி ஏற்றி இன்னும் அந்த மரத்துக்கு பக்கத்துல கொடியை கொண்டு மேலே ஏற்றணும். நீங்க இப்படி ஏத்துனீங்கன்னு வச்சுங்களேன், இங்கேருந்து ஒரு மட்டை வந்து அந்த கொடியை அறுத்து விட்டுரும். அதனால வந்து இந்த மரத்தை தூருக்கிட்ட கொண்டு போய் லேசா மண்ணு வச்சு போனீங்கன்னா இந்த பயில வந்து பெரும்பாலும் தென்னை மரத்தில் ஏற்றிருவோம். எங்க தோட்டத்துல தென்னை மரத்தில் ஏற்றிருவோம். ஏன்னா பெரும்பாலும் பேர் என்ன கேட்கறாங்கன்னா, தென்னை மரத்தில் எப்படின்னா வெட்டு இது கொடி ஏற்றினா எப்படி தேங்காய் பறிக்கணும்னு கேட்பாங்க. இங்கே எண்பது அடி உயரத்துல மரத்துல வந்து கம்பு வச்சு தான் பறிப்பாங்க, மரத்தில் யாரும் ஏறுறது இல்லை.
அணிநீரும் அணிநிழல் காடும் உடையது அரண். அருமை வேளாண் பெருமக்களே, இந்த நிகழ்விலே பங்கேற்றுள்ள வேளாண் வல்லுநர்களே, மிளகு விவசாயிகளை, முன்னோடிகளை, உங்களோட அனைவருக்கும் என்னோட முதற்கண் வணக்கம்.
தென்னைக்குள்ள பல்வேறு வகை மரங்கள் நட்டேன். அந்த மரங்கள் சும்மா இருக்கேன்னு சொல்லி தான் மிளகு நட ஆரம்பித்தேன். அதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா மிளகு அந்த மரங்கள் வந்து நீண்ட காலத்தில் நமக்கு பயன் தந்தாங்க கூட மிளகு வந்து அந்தந்த ஆண்டுகளில் நமக்கு பயன் தரக்கூடிய வகையில் மிளகு இருக்கிறதுனால அந்த மிளகை நான் தேர்ந்தெடுத்தேன். பல்வேறு பயிர்கள் நட்டு நட்டு கடைசியாக வந்து மிளகுக்கு நான் வந்தேன். மிளகு வந்து நாம் பெரும்பாலும் என்ன நினைக்கிறோன்னா, ஒரு ஏக்கரில் இத்தனை செடி வச்சா இவ்வளோ விளைச்சல் வரும் அப்படின்னு நம்ம முதல்ல நம்ம கணக்கு போட்டு ச தயவு செஞ்சு செய்ய வேண்டாம். இன்னும் போனால் மிளகு நடுறதுக்கு முன்னாடி நம்ம இடத்துல வந்து மரங்கள் வைக்கணும். தயவு செஞ்சு மரங்கள் வைக்கணும். ஏன்னு கேட்டீங்கன்னா வரப்போகிறத்துல அடர்த்தியான மரங்கள் வைக்கணும். அந்த வெளி காற்று, வெளி வெப்பக்காற்று வந்து அந்த தோட்டத்துக்குள்ளே வந்தாலே அந்த அந்த வரப்பில் உள்ள மிளகு செடி உள்ள இலைகள்லாம் கருகிரும். அதனால் வந்து அந்த உயிர் வேலிங்கிற அடிப்படையில் இலை நல்ல இலை தழை அது வந்து மறைக்கிற மாதிரி வரப்போகிறங்களில் நிறைய வந்து மரங்கள் நட்டு அந்த வெளிக்காற்றை வெப்பக்காற்றை உள்ளார வராமல் தடுத்துட்டு அதுக்கு பிறகு தான் மிளகு செடி நடணும். இன்னும் பார்த்தீங்கன்னா மிளகு செடியில் பெரும்பாலும் என்ன பண்ணுவோம்னா, நம்ம மிளகு செடி ஏற்றிட்டா அது காய்ச்சிரும் அப்படின்னு நினைக்கிறோம். இல்லை, அதில் ஒரு சில சில கவனிப்பு நம்ம செய்யணும். ஒவ்வொரு செடியிலையும் ஒவ்வொரு கொடியிலையும் நம்முடைய கவனிப்பு இருக்கணும், அதை உற்று நோக்கணும். அண்மையில் வந்து ஒரு வழக்கறிஞர் வந்தார். அவர் என்னை தோட்டத்தெல்லாம் சுற்றி பார்த்து நான் சொன்ன என்ன என்ன செஞ்சதெல்லாம் பார்த்துட்டு சொன்னார், ஒவ்வொரு கொடியிலையும் உங்களோட கவனிப்பு இருக்குன்னு சொல்லுவார். ஒரு ஒரு மரத்தில் பத்து கொடி ஏற்றுறோன்னா பத்து கொடியும் அந்த மரத்தில் பற்றுறதுக்கு கீழே வந்து கயிறு கட்டணும். ஒரு ரெண்டு முறை மூணு மூணு முறையாக அதை கட்டணும். கட்டினதுக்கு மேலே ஒரு அடிக்கு மேலே அந்த நுனிக்கலையை ஒடிச்சு விடணும். அதில் முக்கியமான தொழில்நுட்பம் அது. என்னோடய ஆசிரியர் திரு ராஜாக்கண்ணா அவங்க தான், அவர்கிட்ட நான் கற்றுக்கிட்டது அது. அந்த நுனிக்கலையை ஒடிச்சு விடலை அப்படின்னா அது மிளகு கொடி கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு அடி இருபது அடி உயரத்தில் போய் தான் வந்து வளர்ந்து காய்க்க வரும். மாறாக நம்ம ஒரு அடி உயரத்திலே ஒடிச்சு விட்டோம்னா அது ஒரு நாலு முறை அஞ்சு முறையாக ஒடிக்கணும். ஒடிக்கிறப்ப தான் அந்த காய்ப்பு கிளை வந்து கீழே பிரியும். இல்லைன்னா வந்து நேராக போய் இருபது அடி உயரத்துக்கு மேலே தான் வந்து காய்ப்பு கிளை வரும். ஒரு மூணு முறை நாலு முறை அல்ல அஞ்சு முறையில் ஒடிச்சு விட்டோம் நமக்கே தெரியும். ஒடிக்க ஒடிக்க அடுத்து அந்த காய்ப்பு கிளை வந்துருச்சுன்னா அப்புறம் வந்து நம்ம விட்டுறலாம். அப்போ எட்டி போய் மிளகு பறிக்கிறது போல் கீழே குனிஞ்சு மிளகு பறிக்கலாம். இதை வந்து நம்ம முக்கியமாக அதை பயன்படுத்தணும். அதே மாதிரி வந்து இப்போ நம்ம என்ன நினைக்கிறோம், ஒரு ஏக்கர் ஆயிரம் செடி நடணும் அப்படின்லாம் நம்ம நினைக்க வேண்டியதில்லை. நீங்கள் ஒரு ஏக்கரில் ஒரு ஐம்பது இடத்துல இல்லை நூறு இடத்துல நமக்கு எவ்வளோ முடியுமோ அந்த இடத்துல வந்து நம்ம மிளகு செடியை நட்டுட்டு அது ஒரு குறிப்பிட்ட இடைவெளியில் நடணும். ஒரு ப இருபத்தடி இடைவெளியில் அங்கங்கே நட்டுட்டோம்னா அதுலேருந்து இந்த படர்கொடி வரும். இந்த படர்கொடியை பக்கத்து மரத்தில் ஏற்றிடலாம். இப்போ ஒரு மரத்தில் படர்கொடி வந்ததுன்னா இந்த பக்கம் ஒரு பத்து பத்து மரத்துக்கு நாலு திசையில் எந்தெந்த திசையில் மரங்கள் இருக்கோ அந்த திசையில் அந்த படர்கொடியை வளர விட்டு அந்த மரத்துக்கு பக்கத்தில் அந்த கொடி போய் கொடிக்கு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா மண் கீழே குழி நோண்டி அதில் வந்து அந்த மண்ணை அந்த கொடியை படர விட்டு, ஏன்னா அது வேர் பிடிச்சிடணும். இங்கே கொடி வெட்டுப்பட்டாலும் அங்கே பட்டு போயிடும். அதனால் அந்த இடத்துல நல்லா மண்ணை வச்சு வளர விட்டதுக்கு பிறகு அதுக்கு பிறகு மரத்தில் ஏற்றணும். இந்த பகுதியில் வந்து பெரும்பாலும் தென்னை மரத்தில் ஏற்றிருக்கோம். எங்கள் தோட்டத்துலையும் தென்னை மரத்தில் ஏற்றிருக்கோம். ஏன்னா பெரும்பாலும் பேர் என்ன கேட்குறாங்கன்னா, தென்னை மரத்தில் எப்படின்னா வெட்டு இது ஏ கொடி ஏற்றினா எப்படி தேங்காய் பறிக்கிறதுன்னு கேட்பாங்க. இங்கே எண்பது அடி உயரத்தில் மரத்துலையும் வந்து கம்பு வச்சு தான் பறிப்பாங்க. மரத்தில் யாரும் ஏறுறதில்லை. அதனால் வந்து எங்களுக்கு அந்த பற்றியான பிரச்சனை இல்லை. தென்னை மரத்தில் ஏற்றையில் ஒரு அதில் ஒரு நுட்பம் என்ன பார்க்கணும் அப்படின்னா, பெரும்பாலும் தென்னை மரம் வந்து நேராக இருக்கிறதுல ஒரு பகுதி லேசாக அப்படி வளைஞ்சிருக்கும். பெரும்பாலும் நம்ம என்ன நினைப்போம்னா, அது நமக்கு வசதியான பகுதியில் இப்போ இப்படி இப்படி இந்த மரம் எப்படி இருக்குன்னா இந்த இடத்துல கொடியை நம்ம ஏற்றுவோம். இப்படி ஏற்றி மேலே போகிறப்ப மரம் தேங்காய் காய்ச்சி இல்லை மட்டை வெட்டுறப்போ தேங்காய் விழுகிறப்போ என்ன பண்ணுவோம்னா, அந்த மரத்து மேலே அந்த தேங்காயோ மட்டையோ விழுந்துன்னு வச்சுங்களேன், அந்த கொடியை வந்து வெட்டி விட்டுரும், பட்டு போயிடும். மாறாக நம்ம என்ன பண்ணோம்னா, பெரும்பாலும் தென்னை மரம் ஏதாவது ஒரு பக்கம் சாஞ்சிருக்கும். இப்படி சாஞ்சிருக்குன்னு பாருங்க, இந்த இடத்துல கொடி ஏற்றணும். இப்போ இந்த இடத்துல கொடி ஏற்றி இன்னும் அந்த வே மரத்துக்கு பக்கத்தில் கொடியை கொண்டே மேலே ஏற்றணும். நீங்கள் இப்படி ஏற்றுனீங்கன்னு வச்சுங்களேன், இங்கேருந்து ஒரு மட்டை வந்தால் அந்த கொடியை அறுத்து விட்டுரும். அதனால் வந்து இந்த மரத்தை தூருக்கிட்ட கொண்டு போய் லேசாக மண் வச்சு போனீங்கன்னா அந்த தூருக்கிட்ட போயிடும். இப்படி ஏற்றுனீங்கன்னா இதுலேருந்து கொஞ்சம் அதுக்கு ஒரு அணசு கிடைக்கும். இப்படி கிடைக்கிறப்ப இங்கேருந்து கொடி மேலே ஏற வரைக்கும் வந்து அந்த மட்டையோ தேங்காயோ விழுகாது. அப்புறம் ஒன்று ரெண்டு கொடி வந்து அறுக்கத்தான் செய்யும், இருந்தாலும் அது வந்து பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது அது தென்னை மரத்தில் ஏற்றுறப்ப. அது மாதிரி வந்து குறிப்பாக வந்து மிளகுல பார்த்தீங்கன்னா, அதாவது வந்து நான் கிட்டத்தட்ட ஒரு நாலு வருஷம் கழித்து தான் அதோட கண்டுபிடிச்சேன். இந்த ஐப்பசி கார்த்திகை மாதங்களில் தான் வந்து அந்த வேர் வளர்ச்சியும் நல்லாயிருக்கும், துளிரும் நல்லாயிருக்கும். அதாவது மழை வேணும், மழை அல்லது தண்ணி வேணும், வந்தால் தான் அந்த நேரத்தில் வந்து வேரும் நல்லா வருது, அந்த துளிரும் நல்லா வருது, அப்போ தான் பூவும் வரும். இன்னொன்று, அந்த பூக்கிற நேரத்தில் அந்த மழையோ தண்ணியோ அதில் படலைன்னா அந்த பூ உதிர்ந்து கொட்டிடும். அப்போ குறிப்பாக வந்து அந்த பூ இல்லை. இப்போ இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா இந்த பகுதியில் மழை குறைவு. எனக்கு வந்து மிளகு வந்து சென்ற ஆண்டு காய்ச்ச மாதிரிலாம் காய்க்கலை, ஓரளவு தான் காய்ச்சிருக்கு. காய்ச்சிருக்கிற மிளகும் பார்த்தீங்கன்னா அந்த முத்துக்கள் வந்து அடர்த்தியாக இல்லாமல் அங்கே ஒன்று இங்கே ஒன்றுமா ரொம்ப கலக்கெல்லாம் அந்த மிளகு முத்துக்கள் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா பெரும்பாலும் வந்து மிளகுக்கு வந்து மழையில் தான் அந்த மகரந்த சேர்க்கை நடக்குதுன்னு சொல்கிறாங்க. ஏன்னா மேல் கொத்தில் அந்த அந்த திரியிலேருந்து தண்ணி போட்டு அப்படியே ஒரு சொட்டு சொட்டாக வழியிறப்ப மகரந்த சேர்க்கையானது அந்த திரி முழுக்கமே வந்து சூழ் கொண்டு நல்லா திரட்சியான மிளகு அடர்த்தியாக இருக்கும். மழை இல்லைன்னா என்ன பண்ணால் பெரும்பாலும் அந்த திரி உதிர்ந்துருது. அதுக்கு மேலே இருந்தாலும் கூட இங்கே ஒன்று அங்கே ஒன்று கலக்க தான் அந்த முத்துக்கள் வைக்குது. அதனால் அது வந்து ம அந்த திரி விட்டதுக்கு பிறகு மழை தேவை இருக்குது மிளகுக்கு. அதனால் ஒரு சில தொழில்நுட்பங்களை நம்ம வந்து கடைப்பிடிக்கணும். இன்னும் பார்த்தீங்கன்னா வந்து மிளகுல வந்து நம்ம சாகுபடி பண்ணிட்டோம், பயிர் பண்ணிட்டோம், அதுக்கு பிறகு வந்து நம்ம அதை கவனிக்க வேண்டியதில்லை, அது அதுவாக வளர்ந்துரும் காய்ச்சிரும்னு யாரும் தயவு செஞ்சு கருத வேண்டாம். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரமாவது நம்ம தோட்டத்தில் சுற்றி வரணும்.
ஒவ்வொரு கொடியிலும் நம்மளோட கவனம் இப்போ இருக்கணும். எந்த கொடியில் கொடி ஒடிச்சு விடணும், எந்த கொடியில் அந்த செடி கட்டி விடணும், எந்த கொடியில் செடி பிடிக்கணும், இப்படி எதுக்கு மண் வைக்கணும், அப்படி ஒவ்வொரு மரத்துலையும் தினந்தோறும் அல்லது ரெண்டு நாளைக்கு ஒரு முறையாவது ஒவ்வொரு மரத்தையும் நம்ம சுற்றி வந்தால் தான் மிளகுல வந்து லாபம் எடுக்க முடியும். ஏதோ நட்டுட்டோம் அது வரும்னு நினச்சி நான் தயவு செஞ்சு நான் நினைக்காதீங்க. அது வந்து ஒரு நம்ம ஒரு ஹாப்பியாக, அதாவது நம்மளோட ஒரு பொழுதுபோக்காக அதை எடுத்துக்கணும். இப்போ வாக்கிங் போகிற மாதிரி நம்ம ஒவ்வொரு முறையும் வந்து மிளகு செடியை போய் பார்க்கணும். அந்த செடி எப்படி இருக்குது, அதான் அந்த அந்த செடிக்கு என்ன பண்ணணும், அதை கட்டணுமா, நுனி ஒடிக்கணுமா அப்படின்னு ஒவ்வொரு நாளும் நம்முடைய கிடைக்கிற நேரத்தை அந்த மிளகு செடியோடு நம்ம வந்து ப சேர்ந்து வந்து நம்ம அதோட செலவழிச்சோன்னா நமக்கு உண்மையிலே வந்து நம்ம மிளகு செடியில் வெற்றியாளராக ஆக முடியும். இது இதை மட்டும் உங்களோட கருத்துக்கு முன் வச்சு, அதாவது வந்து நாம் வந்து முதல்ல மரங்கள் வளர்க்கணும். மரங்களுக்கு ஊடாக மிளகு வளர்க்குறப்ப மரங்கள் நமக்கு ஒரு லாபம் தர்றது மட்டும் இல்லாமல் மிளகுலேருந்து ஒரு ஊடு பயிராக நமக்கு ஒரு கணிசமான லாபம் ஆண்டு முழுக்க கிடைக்கும். அதில் நிறையா தொழில்நுட்பங்களை உங்களோட அனுபவத்தில் நீங்கள் அதில் நேரம் தொகுத்து கிடைக்க முடியும்னு சொல்லிட்டு, உண்ணக்கனி ஒதுங்க நிழல் உடலுக்கு மருந்து உணர்வுக்கு விருந்து அடைய குடில் அடைக்க கதவு ஆடத்தூளி அழகு வேலி தடவு தைலம் தாளிக்க எண்ணெய் எழுத காகிதம் எரிக்க விறகு மரம்தான் மரம்தான் அனைத்தும் மரம்தான் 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 மனிதன் மரம்தான் ஓ மனிதா நீ மரத்திடம் வா ஒவ்வொரு மரமும் உனக்கு போதி மரம் என கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.